இன்று வருஷப்பிறப்பின் இரண்டாவது நாள், 2.2.2026. ஏன் இந்த நாட்களை கடந்து விட மாட்டோமோ என்று வருடம் தோறும் நினைத்து கொண்டே இருக்கும் மனசு. வருஷப்பிறப்புலாம் கொண்டாடுறதுக்கெல்லாம் விருப்பம் இருக்காது. வருஷப்பிறப்புலாம் வந்துச்சுன்னா ஒரு பயம் இருக்கும், ஒரு தேடல் இருக்கும், தொலைந்த நாட்களை நினைக்க வைக்கும். ஆமாம், என்று ஒரு உயிர் பிரிந்த நாள் மீண்டும் வருமா? காத்திருந்தாலும் வராது. காலையில் எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு 3:20 இருக்கும் ஒரு கனவு. முழிச்சு பார்த்தா கனவு யாரும் இல்லை, ஒரு குழந்தை மட்டும் இருந்துச்சு. அதுக்கு எதுக்கோ ஆபத்து. அப்புறமா அப்படியே எந்திரிச்சேன். கொஞ்ச நேரம் ஃபோன் ஒன்றாச்சு. ஃபோனில் என்ன இருக்குன்னு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு லைவ் போகலாமான்னு யோசித்தேன். லைவ் போக மனசு இல்லை. திருப்பியும் படுத்தேன். பார்த்தா மணி 7 மணி ஆயிடுச்சு. 6:30 போல் ஆயிடுச்சு. 6:30க்கு உடனே கிளம்பி எங்கே போகிறதுன்னு தெரியல. அப்படியே நேராக கிளம்பி கடைக்கு போயிட்டு இன்றைக்கி வாங்க வேண்டிய பொருட்கள்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு ரெடி ஆகிட்டு சமைக்க ஆரம்பித்தாச்சு. சமைக்க ஆரம்பித்து அந்த உயிர் பிரிந்த ஒன்றுக்கு ஏதாவது பண்ணணும் இல்லையா, அதையும் பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு படையெல்லாம் போட்டுட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்துகிட்டே இருக்கும்போது 2-3 பேருக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிக்கிட்டு ஹோட்டலில் போய் அப்படியே வந்து சாய்பாபா போய் பார்த்துட்டு அவர்கிட்டையும் போய் வேண்டிட்டு அப்படியே என் வேலைகளை தொடங்க ஆரம்பித்து விட்டேன். எஸ், உயிர் இருக்கும் வரை தான் நமக்கு எல்லா இன்பமும் வந்து சேரும். எல்லாரையும் தொலைப்பதற்கு முன்னாடி சந்தோஷமாக இருங்க வீட்டோடு சேர்த்து. எஸ், வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரம் இல்லை. எப்போதும் எல்லாமும் நம் கையில் தொடர்ந்து வரப்போவதில்லை. கிடைக்கும் சந்தர்ப்பத்தில் எல்லாரையும் மகிழ்ச்சிப்படுத்துங்கள், சந்தோஷமாக இருங்க. எஸ், வீட்டிலலாம் அமைதியாக இருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கோங்க, ஒருத்தரோட அன்பை புரிஞ்சிக்கோங்க, அவங்களுக்கு தேவைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் செய்ய முடியாட்டினாலும் சிறு சின்னதையாவது செய்து பழகிக்கொள்ளுங்கள். ஆமாம், எல்லாரும் எல்லாரையும் பார்த்து பேசி சந்தோஷமாக குடும்பத்தில் இருங்க. எஸ், என்னோட இரண்டாவது நாள் இப்படி தான் நிறைவடைகிறது. மீண்டும் வருமா அந்த நாட்கள் என்று இன்னும் வரை காத்திருக்கிறேன். நன்றி.